அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வர்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முக்கியமான உத்தரவை வந்து தமிழக அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஐந்து ஊரை பிரித்து ஒரு ஐந்து மாவட்டங்கள் புதுசாக உதயமாக போகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆறு நகராட்சிகள் வந்துட்டு மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த போகிறதாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நியூஸ் வருது. அதற்குண்டான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து விருத்தாசலம் மாவட்டமாக புதுசாக உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தஞ்சாவூரை வந்து ரெண்டாக பிரித்து கும்பகோணம் மாவட்டமாகவும், கோயம்புத்தூரை ரெண்டாக பிரித்து பொள்ளாச்சி மாவட்டமாகவும், திருவண்ணாமலையை பிரித்து வந்து பார்த்திங்கன்னா செய்யாறு மாவட்டம், அதே மாதிரி வந்துட்டு இங்கே சேலத்தை பிரித்து ஆத்தூர் மாவட்டம் அப்படின்னு ஒரு ஐந்து மாவட்டங்கள் வந்து உருவாக போகிறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து ஒரு ஆறு நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை புதுக்கோட்டை அப்புறம் விருத்தாசலம், பொள்ளாச்சி, நாமக்கல், அப்புறம் கோவில்பட்டி ஆகிய இந்த ஆறு ஊர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநகராட்சியாகவும் வந்து தரம் உயர்த்த போகிறதா வந்துட்டு முக்கியமான நியூஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கப்புறம் வந்துக்கிட்டு மாவட்டங்களின் எண்ணிக்கை வந்துட்டு நாற்பத்தி மூணாக தமிழ்நாட்டில் உயரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி வெளியிட போகிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி புதுசாக மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துறாங்க அப்படின்னா அங்கே உள்ள மேம்பாட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஃபண்ட் அலோகேட் பண்ணி ஊரை டெவலப் பண்ணணும். ஸோ அந்த அதே மாதிரி தான் சிவகாசி ஆகிய நான் ஊர்கள்லாம் வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தினாங்க. ஸோ ரோடுகள்லாம் போட ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி அங்கங்கே இப்போ மேயர் ஆஃபீஸும் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ புது புது ஒரு இன்னோவேஷனான ஒரு க்ரியேட்டிவான ஒரு ஸ்கீம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி ஆகிட்டா வரும். காரணம் மாந இப்போ அந்தந்த ஊர்கள்லேருந்து கிடைக்கிற வரி வருவாயை பொறுத்து தான் அந்த ஊரை வந்துட்டு மாநகராட்சியாக தரம் உயர்த்துறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ புதுசாக ஆறு நகராட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக வரி வருவாய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம நினைக்கிறோம். ஸோ அதனால தான் இந்த ஊர்கள் எல்லாமே வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படுது.